கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த புதிய மாதத்திலும் கூட தேவன் நமக்காக தந்த வேதவசனம் என்னவென்றால் சங்கீதம் 150:2. அவருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அவரை துதியுங்கள். மாட்சிமை பொருந்திய அவருடைய மகத்துவத்திற்காக அவரை துதியுங்கள். கர்த்தரின் வல்லமைகளை அவருடைய சிருஷ்டிப்புகளில் அனுதினமும் காணலாம். வானமும் பூமியும் அனைத்து ஜீவராசிகளும் அவருடைய வல்லமையின் மகத்துவங்களை வெளிப்படுத்துகின்றன. அவைகள் அவருடைய வல்லமையினால் செயல்படாவிட்டால் நாம் இவ்வுலகில் வாழவே முடியாது. ஆகவே கர்த்தருடைய வல்லமையுள்ள கிரியைகளுக்காக அனுதினமும் துதிக்க வேண்டும். லேகியோன் என்ற பிசாசு பிடித்தவன் இயேசுவை நோக்கி, என்னை வேதனைப்படுத்தாதபடிக்கு உம்மை வேண்டிக் கொள்கிறேன் என்றான். இயேசு அவனுக்குள் இருந்த அநேக பிசாசுகளை அதட்டி அவனை விடுவித்து வஸ்திரம் தரித்தவனாய் வாழ வைத்தார். நீங்கள் அவருடைய இரட்சிப்பின் வல்லமையை உணர்ந்திருக்கிறீர்களா? பிசாசின் கிரியையிலிருந்து விடுவித்ததை அறிந்திருக்கிறீர்களா? உங்களையும் எல்லாவற்றிலுமிருந்து விடுவிக்க வல்லவராயிருக்கிறார். எனவே இந்த புதிய மாதத்திலிருந்து அனுதினமும் கர்த்தரை துதியுங்கள். அப்பொழுது கர்த்தரின் மகிமையை காண்பீர்கள். ஜெபம். அனைத்து வல்லமைகளையும் படைத்திருக்கிற கர்த்தாவே, உமது உணர்வின் ஆவியினால் எங்களை நிரப்பி உம்முடைய வல்லமைகளை உணர்ந்து துதித்து உம்முடைய மகிமையை பெற்றுக்கொள்ள கிருபை புரியும். ஆமேன்.